அன்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில துலாம் ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். இந்த வீடியோ பதிவில் நமக்கு துலாம் ராசிக்கான கார்த்திகை மாத பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகிறோங்க. துலாம் ராசியிலிருந்து சூரிய பகவான் விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகிறதா நம்ம கார்த்திகை மாதத்துடைய பிறப்பு அப்படின்னு நம்ம கருதப்படுறோம். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? பாதகமாக இருந்தால் அது எப்படி சாதகமாக மாற்றிக்கலாம், அதற்கான பரிகாரம் என்ன, அதுக்கப்புறம் நட்சத்திர பலன்களை சேர்த்து பார்க்கும்போது நமக்கு கூடுதல் விவரங்களாக இருக்கும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தவன் வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கிறாங்கன்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க இவ்வளவு கஷ்டம்? குறிப்பாக பணத்தில் அதிகமான நெருக்கடிகளை சந்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது துலாம் ராசிக்காரங்க தான். இதற்கு காரணம் உங்களுடைய குணங்கள் மட்டும்தான். எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க.
அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாறுதல்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா 2025 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு மாறுதல், ஒரு முன்னேற்றம் எல்லாமே வரப்போகுதுன்னு வந்து துலாம் ராசிக்காரங்க அடியெடுத்து வச்சுருப்பீங்க. 10 மாதங்களுமே ஒரே ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். இந்த 2025 10 மாதங்கள் நிறைய இழப்புகள், கஷ்டங்கள், துன்பங்கள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, எங்கள் வாழ்க்கையில் மாறுதலே வராதா அப்படின்னு நிறைய துலாம் ராசிக்காரங்க கேட்டுட்ருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் அதே மாதிரி சுக்கிர பயிற்சியும் சூரிய பயிற்சியும் வருட கிரகங்களுடைய சேர்க்கை எல்லாமே இந்த நவம்பர் மாதத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் வந்து வெறும் மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் இனி சனி பகவான் வந்து இனிமேல் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு வந்த சனி பகவான் இனி ஒரு 6-7 மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறார். இதன் மூலமாக சனி பகவான் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. உங்களுடைய ராசியில் 8ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வர்றதுனால அந்த 8ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. இதன் மூலமாக இத்தனை நாட்களாக கிடைக்காம இருந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்களும் ரிஷபராசிக்காரங்க மட்டும்தான். ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி வீட்டிலேருந்து மிதுன ராசிக்கு வந்திருந்தாரும் அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் மேலே ஆயிடுச்சுங்க. ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய பலன்கள் வந்து கிடைக்காம இருக்குது. ஆனால் இப்போ இந்த நவம்பர் மாதத்துலேருந்து ஒட்டுமொத்த சுக்கிர பயிற்சியோட பலன்களும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க அவங்களுக்கும் உங்களுடைய துலாம் ராசி நீங்களும் வந்து முழுமையாக அனுபவிக்க போறீங்க. சரிங்களா? நல்ல ஒரு உச்சத்திற்கே போகக்கூடிய வாய்ப்புகள் கூட பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுதுங்க. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இனி நினச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளிலிருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் மட்டுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்டா துலாம் ராசியில பிறந்தோம், வேற ஏதாவது ராசியில பிறந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு திருமணமாவது அடைஞ்சிருக்குமே அப்படின்னு தான் நிறைய நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பாக நினைச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்குள்ள உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே இருக்கிறதுனால விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக டிவோர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க தான். நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்தெழுப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களை முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. இனி உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய குடும்ப உறவுகள், நண்பர்கள், சொந்தக்காரங்க இவங்களே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. தவறான உறவு, தவறான நபர்கள் என்று தெரிந்தால் அந்த நபர்களை விட்டு உடனடியாக துலாம் ராசிக்காரங்க சிறிது நாட்கள் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் இருக்க போது உங்களுடைய பொது பலன்கள். இப்போ நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்குறப்போ தெளிவு கிடைக்கும். அப்படி பார்க்குற பட்சத்தில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் chithirai நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் விடாமுயற்சி தான் உயிருங்க உங்களுக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த கார்த்திகை மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதமாக இருக்குது. குரு பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் தெளிவு இருக்கும். திட்டமிட்டு செயல்படும் நீங்கள் நினைச்சதை சாதிப்பீங்க. குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வீடு, 2ஆம் வீடு, 4ஆம் வீடு இந்த இடங்களுக்கெல்லாம் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் சரியாகும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். ஒரு சிலருக்கு வந்து உடல்நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வீண் செலவுகள் அதிகரிக்காம பார்த்துக்கோங்க. இருந்தாலும் 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவானால உங்களுடைய ஆற்றல்கள் வெளிப்படும். துணிச்சலா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க முடியும். அலுவலகம், வியாபாரம் இந்த மாதிரியான இடங்கள்ல உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் விலகும். உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரம், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகும். விரயஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால வரவு செலவுகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. எக்காரணத்தை கொண்டும் துலாம் ராசி சேமிக்க மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு சிலர் வந்து குடும்பத்தோடு கோயிலுக்கு சென்று பழைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு சந்தோஷப்படுவீங்க. சப்தமஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால நண்பர்கள் கிட்ட, வாழ்க்கை துணை கிட்ட ரொம்பவே இணக்கமான சூழல் நிலவும். இதனால சந்தோஷமான சூழலை அனுபவிப்பீங்க. அதில் சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி நல்லா யோசிச்சு தான் முதலீடு பண்ணணும். அடுத்ததாக மாதம் முழுவதுமே சுக்கிரன் வந்து உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால மாதத்துடைய பிற்பகுதியில் புதன் பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். சுக்கிரன், புதன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இல்லாமல் போக்குறாங்க. பொன் பொருள் சேருதுங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரும். வண்டி வாகனம் வாங்கி வசதிகளை பெருக்கிக் கொள்ள போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முற்பகுதியில் படிப்புல கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சாதகமான காலகட்டம். மேலிடத்துல எந்த ஒரு குற்றம் குறையுமே உங்களை நெருங்க விடாம பார்த்துக்கோங்க. எல்லாமே கவனமா இருங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. அதே மாதிரி தொண்டர்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவு கொடுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சாதகமான காலகட்டம் தான். இருந்தாலும் விளைச்சல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல 24, 27, டிசம்பர்ல 6, 9, 15 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாளில் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ராஜராஜேஸ்வரியுடைய வழிபாட்டினால வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா swathi நட்சத்திரம். சத்தம் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அல்லது எவ்வளவு பெரிய நெருக்கடியாக இருக்கட்டும் அதிலிருந்து வெளியே வர முடியும். வருமானம் அதிகரிக்கும். தொழிலிருந்த போட்டியாளர்கள் விலகி போவாங்க. உடல்நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலகும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிக்க முடியும். வெளியூர் பயணம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்க. வழக்குகள் சாதகமாக இருக்கும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இருந்தாலும் 5ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் உங்க ராசிக்கு சப்தமஸ்தானம், லாபஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால பண வரவுல கவனமா இருங்க. வரவுகள் இருக்கும். அது வந்து வீண் செலவு, விரய செலவு போகாம பார்த்துக்கிறது, திட்டமிட்டு செயல்படுறது உங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி உறவுகளையும் அனுசரித்து செல்வது நல்லது. 2ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனால அடிக்கடி கோபம் வரும். அதனால தேவையில்லாத வார்த்தைகளை ரொம்ப வந்துட்டு கொதிச்சு பேசிடுவீங்க. அதுவே உங்களுக்கு வந்து எதிரியா மாறுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால வார்த்தைகளில் நிதானமாக இருக்கட்டுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களிடம் வாழ்க்கை துணைக்கிட்டையும் இணக்கமாக இருந்துக்கோங்க. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மேலும் இஷ்ட தெய்வத்துடைய வழிபாடு உங்களை பாதுகாக்கும். மேலும் சுக்கிர பகவானும் சரி புதன் பகவானும் சரி இரண்டு பேருமே உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். தேவையற்ற ஆசைக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. நேர்மையான வருமானத்தால் கவனம் செலுத்துவது உங்களுடைய முயற்சிகளுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனமாக இருக்கணும். அரசு பணியாளர்கள் நேர்மையாக நடந்து கொள்வது அவசியம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. உழைப்பாளர்களுக்கு தேவைக்கேற்ற வருவாய் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் 24, டிசம்பர்ல 4, 6, 13, 15 இந்த நாட்களில் சுபகாரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். அதுவே பரிகாரம் அப்படிங்கிறது துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய துன்பங்கள் விலகும். அடுத்தது விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். திட்டமிட்டு செயல்படக்கூடிய சக்தி கொண்ட உங்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது யோகமான காலகட்டம். நட்சத்திரநாதன் குரு பகவானால உங்க செயல்பாடுகளை சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டிங் அப்படின்னாக்கா சங்கடங்களுக்கு ஆளாகாம தப்பிச்சுக்கலாம். ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் பகவானோட சஞ்சரிப்பு அப்படிங்கிறது வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு உதவியா இருக்கு. முதலீடு ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்கா முன்னுக்கு பின் முரணா யோசிக்காம பலகட்ட யோசனைக்கு அப்புறம் தான் முதலீடு பண்ணணும். லாபஸ்தானத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால வருமானத்துல கவனமா இருங்க. வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் வேண்டாம், கடன் வாங்குறதும் வேண்டாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க. அடுத்து பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு கிடைக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவா இருக்காருங்க. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எல்லா விதங்கள்லையுமே எல்லா திசைகள்ல இருந்தும் உங்களை ராகு பகவான் பாதுகாத்து நிற்கிறார். முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, அப்படி இருங்க இப்படி இருங்க, அது எல்லாத்துக்கும் இவர் காரணக்கர்த்தாவான்னு சரி செஞ்சு கொடுக்குறாருங்க. யாருடா அது துலாம் ராசிக்காரங்க மேல கை வச்சதுங்கிற மாதிரி. ஏன்னா ராகு பகவான் பாம்பு கிரகம் இல்லையா, பாம்பை கண்டா படையே நடுங்கும். அந்த மாதிரி 10 கிரகங்களும் வந்துட்டு நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. உடல்நிலைக்கு முக்கியத்துவம் வழக்குகளில் வெற்றியா மாறும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கவங்க வார்த்தைகளை மட்டும் கவனமாக பயன்படுத்துங்க. வரவு செலவுகளை எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாரையும் நம்பி பணத்தை ஒப்படைக்காதீங்க, அது வந்து இழப்புகளை கொண்டு போய் சேர்த்துருங்க. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. விழிப்புணர்வு அவசியம். அரசு பணியாளர்கள் இல்லை தனியார் துறையில் இருக்கவங்க பொறுப்போடு செயல்படுங்க. எல்லா விதங்களையுமே நன்மைகள் தொடரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முற்பகுதியில் படிப்புல கவனம் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அந்த நாட்களில் வந்து எங்கும் கவனம் எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்தில் 24, 30, டிசம்பர் மாதத்தில் 3, 6, 12, 15 இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா நம்ம வந்து மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். ஆக மொத்தத்தில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்துட்டீங்க. ஆனால் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது அப்படி ஒரு கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கவே இல்லைங்க. நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்கு. எந்தெந்த விஷயங்களை நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறதையும் உணர்த்தி இருக்கு. முன்னே இருந்ததை கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப துலாம் ராசிக்கு இந்த காலகட்டம் முடிஞ்சது. எல்லாமே சத்தியமாக யோகமான காலகட்டம் தாங்க. எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய விதத்தில் இருக்கு இல்லையா? எதுவுமே கைமீறி போகலை, எதுவுமே தலைக்கு மேலே போகலை. எவ்வளவு நெருக்கடிகளை சந்திச்சுட்டு இருந்தீங்களோ எல்லாமே சரியாக போகுது. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் நினைச்சது எல்லாமே கைகூடி வரும். கடவுளுடைய அனுகிரகம் முழுசா இருக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். கடவுள் ஏன் உங்க வாழ்க்கையில என்னைக்குமே துணை வரட்டுங்க. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.